எங்கிட்ட பார்த்தீங்கன்னா பாரு, நாட்டு ஆமணக்கு வச்சிருக்கேன் பாருங்க. என் கையில எப்படி பாருங்க பாருங்க இது பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த காய் எப்படி இருக்குன்னா இப்படி இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி பறிக்கலாம். பறித்து இது உள்ள இப்படி இப்படி எடுக்கும்போது இப்படி எடுத்தீங்கன்னாக்க பாருங்க விதை வந்துருச்சா. அந்த கேட்ராக்கு மூணே மணி இருக்கிற இடம் தேடி ஓடியே போகுங்க. அதே மாதிரி ரொம்ப ஈட்டாய் கண்ணில் அழுக்க வைக்கிறது, பூவை வைக்காதுன்னு அதெல்லாம் வரவே வராதுங்க. அடி வயிற்றில் இதை தொடர்ந்து பூசிட்டு வரும்போது இன்னைக்கு பிசிஓடி நீர்க்கட்டி நார்க்கட்டின்னு சொல்றாங்களா, இதெல்லாம் வரவே வராதுங்க, கரைஞ்சிரும். அந்த காலத்துல பெண்களுக்கு வாரம் இருமுறை தலைக்கு குளிக்கும் போது தலைக்கு இந்த எண்ணெயும் நல்லெண்ணெயும் சேர்த்தி வைப்பாங்க.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். ஏங்க ஹெப்படைட்டிஸ் பி வந்துருச்சு, எல்லாம் பயம், வைரல் அதிகமாச்சு, பயம். இதுக்கு மருந்து மாத்திரைகள் எடுக்கிறீங்க. ஓகே, இயற்கையான மருத்துவத்துல என்ன இருக்கு? அதுக்கு இயற்கையான மருத்துவத்துல ஒரு சில மருந்துகள் எடுத்தா அந்த வைரலோடு படிப்படியா குறைஞ்சி நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுறதையும் அதுல நீங்க வெளியே வரதையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இது வரைக்கும் யாரும் சொல்லாத நிறைய தகவல் நான் சொல்ற இந்த தகவல்ல கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளே வராது, நீர்க்கட்டி நார்க்கட்டி எதுவுமே வராது, கண் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும், ரிசர்ச் சொல்லுது. அப்படி என்ன மருந்து? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு ஹெப்படைட்டிஸ் பி அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு கீழே நிலையை சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. ஓகே, நானும் நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கேன், கீழே நிலையை சாப்பிடுங்க, வெள்ளை கரிசலாங்கண்ணியை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது இல்லாம எங்க பாருங்க, இங்கதான் இருக்கு. இங்க பாக்குறதா நீங்க ஒரிஜினல் நாட்டு முத்துக்கொட்டை, அதாவது ஒரிஜினல் நாட்டு காட்டு ஆமணக்கு அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு இடத்துல. ஒரு சில இடத்துல ஒரிஜினல் ஆமணக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா காட்டு ஆமணக்கு வேற. ஆனா இதையும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது சிவப்பு கலர்ல இருக்கும். இது வந்து நாங்க என்ன சொல்லுவோம்னா முத்துக்கொட்டைன்னு சொல்லுவோம். அதாவது ஒரிஜினல் முத்துக்கொட்டை, நாட்டு முத்துக்கொட்டை, நாட்டு ஆமணக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது விளக்கெண்ணெய் வருது இல்லையா, ஒரிஜினலா விளக்கெண்ணெய் இந்த மூலிகை இருந்தா தயாரிக்கிறோம். ஒரு சில மேலை நாடுகள்ல இங்கிருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சு அதனுடைய நன்மைகள் என்ன, அதனுடைய பயன்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பல மருத்துவர்கள் சொல்லுவாங்க. இதை நீங்க உச்சந்தலைக்கு, தொப்புளுக்கு, விரல்களுக்கு வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. இதனால பாத்தீங்கன்னாக்கா உடல் சூடு குறையுதுன்னு சொல்லுவாங்க. இந்த காட்டாமணக்கு பாத்திருக்கீங்களே, அதே மாதிரிதான் எங்கிட்ட பாத்தீங்கன்னா பாரு, நாட்டு ஆமணக்கு வச்சிருக்கேன் பாருங்க. என் கையில எப்படி பாருங்க பாருங்க இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது வந்து நாட்டு ஆமணக்கு ஒரிஜினலா சின்ன சின்னசா தான் இருக்கும்.
இதுலதான் விளக்கெண்ணெய் தயாரிக்கிறாங்க. இந்த கொட்டையை எடுத்து இடிச்சு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு, தண்ணி கொதிக்கும் போது மேல் வருதலாம் அந்த ஆயிலை எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டு அப்புறமா அதை கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் பிரிச்செடுப்பாங்க. இது சர்வரோக நிவாரணின்னு சொல்றாங்க. இந்த ஆயில பிரச்சனை உள்ளவங்க தினமும் ஒரு அஞ்சு அஞ்சு எம்எல் தொடர்ந்து குடிக்கும் போது, ஒரு சில நாட்கள் தொடர்ந்து குடிக்கும் போது நாக்கிலிருந்து ஆசனவாய் வரை இருக்கிற அனைத்து வகையான கழிவுகளும் வெளியேறும், உடல் உஷ்ணம் குறையும், பித்தம் தணியும், பல்வேறு வகையான பிரச்சனைகள் சரியாகும்னு சொல்றாங்க. ஏங்க அது மட்டும் இல்லைங்க, பெண்கள் குறிப்பா அடிவயிற்றில் இதை தொடர்ந்து பூசிட்டு வரும்போது இன்னைக்கு பிசிஓடி நீர்க்கட்டி நார்க்கட்டின்னு சொல்றாங்களா, இதெல்லாம் வரவே வராதுங்க, கரைஞ்சிரும். அந்த காலத்துல பெண்களுக்கு வாரம் இருமுறை தலைக்கு குளிக்கும் போது தலைக்கு இந்த எண்ணெயும் நல்லெண்ணெயும் சேர்த்தி வைப்பாங்க. இன்னைக்குதான் நல்லெண்ணெய் கலப்படமா வந்துருச்சு, அதை நான் ஒரு வீடியோவில் சொல்றேன். அப்போ இதுவும் கலப்படமா வந்துருச்சு, அதுவும் ஒரு வீடியோவில் சொல்றேன். நல்லெண்ணெயும் கல்ல இந்த ஒரிஜினல் விளக்கெண்ணெய் ஏன் தலையிலையும் அந்த வயிற்றுலையும் தடவுனாங்க அப்படின்னு சொன்னா, உடல் குளிர்ச்சியாகி கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் வராம அவங்களுக்கு நீர்க்கட்டி பிரச்சனை இல்ல, நார்க்கட்டி பிரச்சனை அப்படின்னா என்ன, கர்ப்பப்பை வீங்கிருச்சு அப்படின்னா என்ன, கர்ப்பப்பை இறங்கிருச்சு அப்படின்னா என்ன, மாதவிடாய் தள்ளி போகுது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அது வராம இருந்தது. இன்னைக்கு நூறு பெண்கள்ல பெரும்பாலும் நாற்பது பெண்களுக்கு இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. என்ன பிரச்சனைகள்? நீர்க்கட்டி இருக்கு, நார்க்கட்டி இருக்குன்றாங்க. ஒரு சிலர் என்றாங்க எழுபது பேர் எழுபது சதவீதம் பேருக்கு இருக்குன்றாங்க. நான் என்றா பெண்களுக்கு இருக்குன்ற குறிப்பா எடுத்துக்குவோம். ஆனா இதை தொடர்ந்து நீங்க பூசிட்டு வரும்போது பெண்களுக்கு ஏற்படுற நீர்க்கட்டி நார்க்கட்டி எந்த பிரச்சனைக்கும் வராம ஆரோக்கியமா இருக்கலாங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு கண்ணுல கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிகிச்சை முறைகள் இருக்கு. நான் அது சிகிச்சை முறையில குறை சொல்ல, அதெல்லாம் எடுத்துக்கோங்க. ஆனா இந்த ஒரிஜினல் விளக்கெண்ணையை நீங்க கண்ணுல விட்டு அனுபவம், காலில் ஒரு ஒரு சொட்டு ரெண்டு கல்ல விட்டுவாங்க, அந்த கேட்ராக்கு மூணே மணி இருக்கிற இடம் ஓடே போகுங்க. அதே மாதிரி ரொம்ப ஈட்டாய் கண்ணுல அழுக்க வைக்கிறது, பூவை வைக்காதுன்னு அதெல்லாம் வரவே வராதுங்க. அதே மாதிரி இதை வச்சு தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்களேன், முடி அவ்வளவு கருமையா குளிர்ச்சியா இருக்கும், சூப்பரா வளரும். இப்போ ஹெப்படைட்டிஸ் பி உள்ளவங்களுக்கு இங்க பாருங்க, இது கொழுந்தேலை இல்லையா, இங்க பாருங்க, இங்க கொழுந்தேலை இருக்குல்ல, இது மாதிரியான கொழுந்தேலை பறிச்சு நல்லா அரைக்கணும். இது மாதிரி பறிச்சு நல்லா அரைக்கணும். நல்லா அரைச்சிங்கன்னா இங்க பாருங்க, இப்படி எல்லாம் இதெல்லாம் கொழுந்தேலை தான் என் கையில இருக்குது. நல்லா ஒரு கைப்பிடி போட்டு அரைச்சிங்கன்னா இவ்வளவு பேர் உருண்டை வருங்க. இந்த உருண்டைய எரம மோர்ல இல்ல நாட்டு மாட்டு மோர்ல கலந்து ஒரு இருபத்தோரு நாள் வெறும் வயிற்றுல, காலை வெறும் வயிற்றுல மோர்ல கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஹெப்படைட்டிஸ் பி இருக்குல்ல, அந்த பிரச்சனை மெல்ல மெல்ல சரியாகி வைரலோட சூப்பரா கொஞ்சம் கண் கூட பார்க்கலாங்க. ஏங்க இதெல்லாம் நிறைய பேர் கொடுத்த அனுபவங்க. மாலை நேரத்துல மாலை நேரத்துல இந்த இருபத்தொன்னு நாள்ல ஃபர்ஸ்ட் மூணு நாள் பாத்தீங்கன்னாக்கா கீழே நல்லி எடுத்துக்கோங்க மோர்ல. அதுக்கப்புறம் ஒரு பதினெட்டு நாள் என்ன பண்ணுங்க, வெள்ளை கரிசலாங்கண்ணிய ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க ஈவினிங் டைம்ல. இந்த இருபத்தொரு நாள் அசைவங்கள் சாப்பிடாதீங்க, நிறைய oil item, junk food, fast food எடுக்காதீங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க ஆண்களா இருந்தீங்கன்னா கருங்குருவை அரிசி சாப்பிடுங்க, பெண்களா இருந்தீங்கன்னாக்கா பூங்கார் அரிசி சாப்பிடுங்க. சாப்பிடுவீங்கன்னா கல்லீரல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் அழகா சரி, அதை கண் கூட பார்க்கலாங்க. அதே மாதிரி பித்தப்பை சூப்பரா வேலை செய்யுங்க, மண்ணீரல் சூப்பரா வேலை செய்யுங்க, உள்ளுறுப்புகள் அழகா இருக்குங்க, சளி சளி சார்ந்த பிரச்சனைகள் சரியாகுங்க. ஏங்க இதெல்லாம் அனுபவமா கொடுத்தது. இது எல்லாமே இயற்கை மருத்துவ முறையில நம்முடைய முன்னோர்கள் செஞ்சது, நாமெல்லாம் மறந்தது. அதனால நம்ம நல்லாவே இல்லை. என் கல்லீரல் எல்லாம் கெட்டு போச்சு, என் கல்லீரல ஃபேட்டி லிவர் வந்துருச்சு, டீஜல் அதிகமா இருக்குது, கெட்ட கொழுப்பு அதிகமா இருக்குது ஃபீல் பண்றீங்களா? என்ன ஃபீல் பண்ணவே வேண்டாம். இது மாதிரி வழிமுறைகளை கடைபிடிங்கன்னு தான் சொல்றேன். பிசிஓடி கம்ப்ளைண்ட் வந்துருச்சுனாக்கா இது மாதிரி கடைபிடிங்க, சரிங்களா? அதே மாதிரி கேட்ராக்ட் இருக்குன்னா இது மாதிரி கடைபிடிங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரிஜினலா இருக்கிறது, அதாவது கலப்படம் இல்லாதது. நான் கலப்படத்தை பத்தி பேச வரல, கலப்படம் இல்லாம இது மாதிரி கிடைக்குன்றதை பத்தி பேச வரேன். இப்ப இதனுடைய விதைகளை பார்க்கலாம். நிறைய பாத்தீங்கன்னா இதுல இருந்து பறிச்ச இந்த விதைகள் பாருங்க. இதுதான் காய். இந்த காயிலிருந்து பறிச்ச விதை. இந்த காய் எப்படி இருக்குன்னா இப்படி இருக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்படி பறிக்கலாம். பறிச்சு இது உள்ள இப்படி இப்படி எடுக்கும்போது இப்படி எடுத்தீங்கன்னாக்க பாருங்க விதை வந்துருச்சா? இந்த விதை தான் இது. இது ஒரிஜினல் முத்துக்கொட்டை. இங்க பாருங்க, ஒரிஜினல் முத்துக்கொட்டை பாருங்க எப்படி இருக்கு. இதுல இருந்து இதை இடிச்சு இதை சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணா வெள்ளையா பருப்பு வரும். அந்த பருப்பை பாத்தீங்கன்னாக்க தண்ணி ஊற்றி தண்ணியில போட்டு நல்லா இடிச்சு கொதிக்க விடணும். கொதிக்க விட்டீங்கன்னா தண்ணிக்கு மேல ஆயில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா வரும். அது ஒரு கரண்டியில சேகரிக்கணும். ஒரு கரண்டியில சேகரிச்சு ஒரு பாத்திரத்துல சேகரிக்கணும். ஒரு கரண்டியில எடுத்து எடுத்து ஒரு பாத்திரத்துல ஊற்றணும். ஊத்தி அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தை வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சீங்கன்னாக்க ஒரிஜினல் ஒரிஜினலா கேஸ்டர் ஆயில், அதாவது ஒரிஜினல் விளக்கெண்ணெய் கிடைக்கும். அந்த ஒரிஜினல் விளக்கெண்ணெய் தான் சர்வரோக நிவாரணியா நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. இது வந்து கெட்டே போகாது. ஆனா இன்னைக்கு இருக்கிற உங்களுக்கு விளக்கெண்ணெய் ஒரு சில மாதங்களே கெட்டு போகும். இது வந்து சரியா வச்சீங்கன்னா கெட்டே போகாது, அற்புதமா வேலை செய்யும். இன்னைக்கு புரிஞ்சுங்களா? ஹெப்படைட்டிஸ் பி இருக்கா? கவலைப்பட வேண்டாம். நான் சொன்ன இந்த வழிமுறைகளை கடைபிடிங்க. நான் திரும்ப சொல்றேன், மருத்துவர் சொல்ற ஆலோசனைகள், மருந்துகள், மாத்திரைகள் எல்லாத்தையும் எடுங்க. அதே சமயத்துல இப்ப நான் சொல்ற இந்த வழிமுறையை கடைபிடிச்சு வந்தீங்கன்னா சீக்கிரமா குணமாகுன்னு சொல்லுவேன். உடல்ல கழிவே இருக்கு, அந்த கழிவுகளை எப்படி வெளியேற்றுன்னு தெரியல. ஒரிஜினலா இருக்கிற இந்த விளக்கெண்ணையை ஒரு அஞ்சு எம்எல் குடிச்சிட்டாங்க ஒரு மூணு நாள், சூப்பரா கழிவுகள் வெளியேறி மலச்சிக்கல் எல்லாம் பாத்துக்கும், உடல் சூடு இல்லாம பாத்துக்கும், உடல் குளிர்ச்சியா இருக்கும், தலைமுறை அடர்த்தியா வளரும், உள்ளுறுப்புகள் நல்லா இருக்கும். இதோட வேற என்னங்க வேணும்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால இனி கலப்படம் இல்லாத ஒரிஜினல் மூலிகைகளை பயன்படுத்துங்க, ஒரிஜினல் உணவுகளை பயன்படுத்துங்க. செயற்கை தயாரிக்கிற உணவுகள் வேண்டாம். அதாவது செயற்கை வந்துருச்சு நிறைய, அதே மாதிரி ஹைபிரிட் வந்துருச்சு நிறைய, கெமிக்கல் வந்துருச்சு நிறைய. ஆனா ஆர்கானிக்கா இயற்கையா இருக்கிற உணவுகள், உணவியல் முறை, வாழ்வியல் முறையை வாழ்ந்து பாருங்க. நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா நாம் இப்ப இல்லைங்க எப்பவுமே இருக்கலாம்னு சொல்ல வரேன். சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம்.